அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம வீட்டில் அரைச்ச சத்து மாவை இப்போ நம்ம கஞ்சி காய்ச்சணும் பாருங்கள். இதில் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு இந்த அளவுக்கு கரைச்சிட்டு நம்ம அடுப்பில் வச்சு சிம்மில் போட்டு கைவிடாத கிளறுவோம். ரெண்டு கொதி வந்ததுன்னா போதுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சிருக்கோம். அதுக்கு ஒரு முக்கால் டம்ளர் பால் வந்து நான் காய்ச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நம்ம ஊற்றிக்குவோம். நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா காய்ச்சிட்டோம் பாருங்கள். ரெண்டு மூணு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம பால் ஊற்றிக்குவோம். தேவையான அளவு ஊற்றிக்கிட்டால் போதும். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கிங்க. நான் அரை டம்ளர் பால் ஊற்றிட்டேன். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ ச சர்க்கரை சேர்த்துக்குங்க. நான் நாட்டு சர்க்கரை இந்த அளவு சேர்த்திருக்கேன், போதும். ஒரு கலக்கு கலக்கி கரைஞ்ச உடனே இறக்கிடலாம். சுவையான சத்து மாவு கஞ்சி ரெடி. இது சுட சுட குடிச்சு பாருங்கள், ரொம்பவும் நல்லது. ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்லேயே அரைச்சது, எந்த கலப்படமும் இல்லாதது. கொஞ்சம் பாதாம் பருப்பு முந்திரியை திரி போட்டிருக்கேங்க. இது குடிக்கும்போது நல்லா நறுக்கு நறுக்குன்னு நல்லா இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.